Cook with Comali, Anda Ka Kasam, start மியூசிக்னு நீங்கள் டிவியில் பார்க்கக்கூடிய பெரும்பான்மையான ரியாலிட்டி ஷோஸ் ஃபேக்கான ஒன்று தாங்க. அவங்க உங்களுக்கு ஒன்று காட்டுறாங்க இல்லையா, அதை ஆல்ரெடி அவங்க ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி மக்களை முட்டாளாக்குறதுக்கு உருவாக்கப்படக்கூடியது தான் இந்த டிவி ரியாலிட்டி ஷோஸ்ன்னு சொல்லலாம். இப்படி ஒரு பக்கம் இருக்க சில ரியாலிட்டி ஷோஸுடைய கான்செப்டே முட்டாள்தனமாக தாங்க இருக்குது. அப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 5 முட்டாள்தனமான கான்செப்ட் கொண்ட வியர்டான ரியாலிட்டி ஷோஸுடைய லிஸ்ட்டை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன் இன் the wild, காட்டுக்குள் பிரசவம். மனிதநல ஆர்வலர்களையும் மருத்துவ உலகத்தையும் கோபத்துக்கு உண்டாக்குன ஒரு நிகழ்ச்சினா இந்த ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் இந்த நிகழ்ச்சியுடைய கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் ஒரு தம்பதியினர் இருப்பாங்க, பீட்டர் மற்றும் ஆடி பேர்ட். இதில் ஆட்ரி பேர்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வித்தியாசமான கனவை வச்சிருந்தாங்க. அதாவது மற்றவங்க மாதிரி மெடிக்கல் சயின்ஸின் உதவியோட ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தை பெற்றுக்கிறத விட இயற்கையான சூழலில் எந்தவித மெடிக்கல் சயின்ஸ் உதவியும் இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறது தான் சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அதனால் ஒரு காட்டுக்கு நடுவில் போய் பிரசவம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படி மெடிக்கல் சயின்ஸின் உதவி இல்லாமல் குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியோட கான்செப்டாக இருந்ததாலேயே நிறைய பேர்த்துக்கு கோபத்தை கொண்டு வந்துச்சு. அப்படி இவங்க காட்டுக்குள்ளே போய் குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. குழந்தை நல்லபடியாக எப்படியோ பிறந்துருச்சு. இதை பார்த்து நிறைய பேர் இயற்கை வழியில் குழந்தை பெற்றுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த ஷோக்கு போயிருக்காங்க இல்லையா, இவங்களும் மெடிக்கல் டீமுடைய உதவியோட தான் போயிருக்காங்க. மெடிக்கல் டீமோட உதவியோட தான் அங்கே பிரசவமும் நடந்திருக்கு. ஆனால் அதை டிவி ஷோவில் காட்டவே கிடையாது. இது வந்து மக்களை தவறான வழியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். மருத்துவ உதவி இல்லாமல் அந்த காலத்தில் பிரசவம் பார்த்ததால தான் நிறைய குழந்தைகள் கருவிலேயே இறந்திருக்காங்க. குழந்தையை பெற்றெடுக்கும் போது தாய்மார்கள் இறந்து போயிருக்காங்க. அந்த ஒரு சூழ்நிலை உருவாக விடாமல் இப்போ இருக்கக்கூடிய மெடிக்கல் சயின்ஸ் காப்பாற்றிட்டு இருக்கு. இந்த ஒரு ஷோ அதுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல மருத்துவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அது உண்மையும் கூட. இப்படி மெடிக்கல் சயின்ஸின் உதவி இல்லாமல் ஒரு பொண்ணால குழந்தை பெற்றுக்க முடியுமா? அப்படி அவ குழந்தை பெற்றுக்கிட்டான்னு சொன்னா அந்த குழந்தை உயிரோட இருக்குமா? குழந்தை பெற்றுக்கும் போது அந்த பொண்ணு உயிரோட இருப்பாளான்னு சொல்லிட்டு ரொம்பவே கொடூரமான எண்ணத்தோட உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒரு கான்செப்ட். அதனாலேயே இந்த ஷோ மேலே நிறைய பேர் கோவப்பட்டிருந்தாங்க. இந்த ஷோ ஒரு சீசன் தான் போச்சு. லைஃப் டைம் எனப்படக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் இந்த ஷோவை 2015ஆம் ஆண்டு ஒளிபரப்பி இருந்தாங்க. சிஸ்டர் வைஃப்ஸ் சக்காலத்தி சண்டை 2010ஆம் ஆண்டு TLCயில் இந்த ஒரு தொலைக்காட்சி தொடரானது ஒளிபரப்பாச்சு. இப்போ வரைக்குமே ரொம்ப ஃபேமஸாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தொடர்னா இந்த ஒரு ரியாலிட்டி ஷோன்னு சொல்லலாம். சிஸ்டர் வைஃப்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு டேரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணால் சக்காலத்திகள் தாங்க சொல்லணும். உண்மைதாங்க, இந்த ஷோவுடைய கான்செப்டே அதுதான். அதாவது அமெரிக்காவில் கோடி பிரவுன் எனப்படக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு மொத்தம் 4 ஒய்ஃபு. அந்த 4 ஒய்ஃபுடைய வாழ்க்கை எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த ஷோவுடைய கதைங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னடா பாகியலட்சுமி சீரியல் மாதிரி இருக்குது, இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு உண்மையான ரியாலிட்டி ஷோ தாங்க. கோடி பிரவுன் அப்படிங்கிறவருடைய உண்மையான ஃபேமிலியை தழுவிதான் இந்த ஷோவானது நகரும். இந்த கோடி பிரவுனுக்கு மொத்தம் 4 ஒய்ஃப் இருப்பாங்க, 18 குழந்தைகள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு காட்டக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோ தான் இந்த ஒரு ரியாலிட்டி ஷோன்னு சொல்லலாம். இந்த ஒரு ரியாலிட்டி ஷோவில் என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி இந்த காலத்தில் 4 ஒய்ஃப் வச்சுருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே தப்பான விஷயம் தானே. அமெரிக்க சட்டத்திலேயே அதுக்கு இடமில்லை. இந்த இடமில்லை அப்படிங்கிற காரணத்தாலேயே அவங்க ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு டிரான்ஸ்ஃபரே ஆகியிருக்காங்க. அதாவது ஊட்டா அப்படிங்கிற மாகாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 ஒய்ஃப் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தண்டனைக்குரிய குற்றம். அப்படி அங்கே குற்றமாக இருந்ததாலேயே அங்கிருந்து காலி பண்ணி இன்னொரு ஸ்டேட்டுக்கு நகர்ந்து போயிருக்காங்க இந்த பிரவுன் குடும்பத்தினர். இது மட்டும் கிடையாது, 4 ஒய்ஃபை இந்த கோடி பிரவுன் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, 4 பேருமே ஃபினான்சியல் ஹாஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது காசு இல்லாமல் கோடி பிரவுன் கூட சேர்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. அதுக்காக தான் 4 ஒய்ஃபாக இருக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த ஷோ எந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 சீசனுக்கு மேலே போய் 2010 ஆரம்பித்து 2023 வரைக்குமே இந்த ஒரு ஷோ ஒளிபரப்பாகிட்டு தாங்க இருக்குது. இன்னொரு மாற்றம்னு கேட்டிங்கன்னா முன்னாடி 4 ஒய்ஃப் இருந்துச்சுல்ல 2010 கோடி பிரவுனுக்கு, அதன் பிறகு நிறைய பேர் கோடி பிரவுன் கிட்ட இருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்படி 3 ஒய்ஃப் அவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. இப்போ அவருக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. இப்படி பாலிகமி பைகமின்னு 2 ஒய்ஃப் 4 ஒய்ஃப் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கான்ட்ரவர்சியலான விஷயம் தானே. அப்படி கான்ட்ரவர்சியாக இருக்கிறதாலே இந்த ஷோவை ஒரு கான்ட்ரவர்சியலான ஷோவாக தான் இப்போ வரைக்கும் அமெரிக்கர்களே பார்க்குறாங்க. அமெரிக்காலையுமே ஒரே நேரத்தில் 2 ஒய்ஃப் 2 ஹஸ்பண்ட் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு இல்லீகலான விஷயம்தான். அதனால தான் நிறைய பேர் இந்த ஷோ மேலே கோபமாகவும் இருக்காங்க. பாய் மீட்ஸ் பாய், வானவில் கல்யாணம். என்னடா வானவில்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோவுடைய கான்செப்டே அதுதாங்க. பொதுவாக அமெரிக்காவில் டேட்டிங் ஷோ அப்படிங்கிறது சகஜமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் முதல் முறையாக கேஸ்க்காக ஏற்பாடு பண்ணப்பட்ட ஒரு டேட்டிங் ஷோனா இந்த ஒரு டேட்டிங் ஷோன்னு சொல்லலாம். இந்த ஷோவுடைய கான்செப்ட் வேற எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஊரில் நடந்த ஆர்யா கலந்துக்கிட்ட எங்கள் வீட்டு மாப்பிள்ளை மாதிரி தான். அதே மாதிரி இங்கே ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் ஜேம்ஸ் கெட்ஸ்லாஃப். அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா தனக்கான ஆண் துணையை தேடுவார். அந்த ஆண் துணைக்கு போட்டி போகிறதுக்காக 15 பேர் வந்திருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு ட்விஸ்ட்னு கேட்டிங்கன்னா அந்த 15 பேரில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் மேன்ஸ், அதாவது அவங்க கேஸ் கிடையாது. ஒவ்வொரு சேலஞ்சின் முடிவுலையும் ஜேம்ஸ் ஒவ்வொருத்தராக எலிமினேட் பண்ணிட்டு வருவார். அப்படி எலிமினேட் பண்ணதுக்கப்புறம் ஃபினாலேல ஒருத்தரை தேர்ந்தெடுப்பார்ல, அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆள் ஒரு கேவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். கேவாக இருக்கும்போது 2 பேரையுமே அனிமூனுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அவங்களுக்கு பரிசு தொகையும் கொடுத்துருவாங்க. ஒருவேளை ஜேம்ஸ் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆள் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கேவா இல்லாமல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நல்லா நடிச்சாருன்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் பரிசு தொகை கொடுத்துருவாங்க. ஜேம்ஸ்க்கு அவர் எதிர்பார்த்து வந்த ஆண் துணையும் கிடைக்காது, பரிசு தொகையும் கிடைக்காது. அதுதான் இந்த ஷோவுடைய கான்செப்ட்னு சொல்லலாம். இந்த கான்செப்ட் எதுக்காக கான்ட்ரவர்சியலான ஷோவாக உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோவுடைய அடிப்படையே மோசமாக தான் இருக்குது. கே பீப்புள்ஸ்க்கு யார் ஸ்ட்ரெயிட் பீப்புள்ஸ்னு தெரியாது. ஒருவேளை கே பீப்புள்ஸ் வந்துட்டு ஒருத்தங்க மேலே ஆசைப்பட்டுட்டாங்கன்னு சொன்னால் அவங்க மனசு புண்பற்றும் இல்லை ஸ்ட்ரெயிட்டுன்னு தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இருந்துச்சு. அதே போல் LGBT மக்களை வந்துட்டு கலாய்க்கக்கூடிய வண்ணமாகவும் இந்த ஒரு ஷோ அமைஞ்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவில் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாங்களே, அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருந்தவங்களை எல்லாமே பொய் சொல்லி தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வச்சிருக்காங்க. இது ஒரு ரியாலிட்டி ஷோங்க, நடிக்கக்கூடிய ரியாலிட்டி ஷோஸ். நல்லா நடிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி தான் நடிக்க வச்சிருப்பாங்க. உண்மையான கான்செப்டை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு கான்செப்டாலேயோ இப்படி இவங்க பண்ண தில்லுமுள்ளாலேயும் தான் இந்த ஒரு ஷோ வந்துட்டு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியலான ஷோவாக அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. இந்த ஒரு ஷோவானது 2003 பிராவோ அப்படின்னு எனப்படக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாச்சு. வேன் ஆளையே மாற்ற போகிறேன். இந்த ஷோவுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளம் பெண்கள் தங்களை அழகு குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்களே, அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்கள அழகாக மாற்றக்கூடியது தான் இந்த ஒரு ஷோன்னு சொல்லலாம். கேட்கறதுக்கு நல்லா இருக்கே, இதில் என்ன கான்ட்ரவர்சின்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோவை பற்றி முழுசாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. அதாவது இந்த ஷோவில் அழகு இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு பெண் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வீட்டில் அடைச்சி வச்சிருவாங்க. அந்த வீட்டில் கண்ணாடிகளே இருக்காது. அப்படி அடைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு மேக்கப் மட்டும் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு அறுவை சிகிச்சைகள் நிறையா பண்ணுவாங்க. அவங்க முகத்தில் கண், காது, மூக்கு, வாயின்னு எல்லா இடத்துலையும் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. அதே மாதிரி பெண்கள் வடிவாக இருக்கணும்னு சொன்னால் மிக முக்கியமான உறுப்புகள்னா மார்பகம் மற்றும் புட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது பின்பக்கம், இந்த ரெண்டு இடத்துலையுமே அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே அறுவை சிகிச்சை பண்ணிடுவாங்க. அவங்க குடும்பத்துக்கும் அவங்கள காட்ட மாட்டாங்க, அவங்களுக்கும் அவங்களே காட்டாமல் பார்த்துப்பாங்க. அப்படி அறுவை சிகிச்சையெல்லாம் முடிச்சுட்டு வெற்றிகரமானதுக்கப்புறம் அவங்கள கொண்டு வந்து கண்ணாடி முன்னாடி நிறுத்தி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ், அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே காட்டக்கூடியது தான் இந்த ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இந்த ஒரு நிகழ்ச்சி எந்த அளவு கான்ட்ரவர்சின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இளம் பெண்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சு, நம்மளாலையும் அழகாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க. ஆனால் மெச்சூர்டான பெண்கள் எப்படி நீங்கள் அழகு அப்படிங்கிறது இந்தந்த விதிகளுக்கு உட்பட்டதா, ஒரு பெண்ணுடைய உடல் பாகங்கள் இந்த அளவுக்கு பெருசாக இருந்தால் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோபத்தை சோசியல் மீடியாவில் கொட்டியிருந்தாங்க. அதனாலேயே இந்த ஷோ மிகப்பெரிய கான்ட்ரவர்சியான ஷோவாக இப்போ வரைக்குமே கருதப்படுது. ஆனால் ஷோவுடைய தயாரிப்பாளர்கள் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. யார் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, நான் பெண்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணி அவங்களுடைய உடலையும் முகத்தையும் மாற்றிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அறுவை சிகிச்சை பண்ணுறது ஆக்சுவலி தப்பு கிடையாது, தேவைப்பட்டால் யார் வேணால் பண்ணிக்கலாம், அவங்க உடம்பு அவங்க உரிமை. ஆனால் இதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ டைப் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே தப்பான விஷயம். நிறைய பேருக்கு அது தாழ்வு மனப்பான்மையை கொடுத்துரும். ஹூஸ் your daddy, நான் தாண்டா உங்க அப்பா. இந்த ஷோவுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு அவங்க அப்பா யாருன்னு தெரியாது. ஏன்னா அம்மாவை ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அப்பா ஓடி போயிடுவாங்க. நிறைய குழந்தைங்க அப்பா இல்லாமல் தான் வளருவாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து அவங்க அப்பா வெளியே ஓடி போயிட்டு நிறையா வளர்ந்துருவார்ல, வளர்ந்ததுக்கப்புறம் மீட் பண்ண வருவாங்க. அப்படி ரெண்டு பேரும் பார்த்து கட்டி பிடிச்சி சேர்ந்தெல்லாம் இருப்பாங்க. இதை நிறைய நீங்கள் இங்கிலீஷ் படத்தில் கூட பார்த்துருக்கலாம். அதை கான்செப்டாக வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இந்த ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில் டிஜே மயர்ஸ் அப்படிங்கிற ஆக்டர் கலந்துருப்பாங்க.
இவங்களுடைய அப்பா வந்து சின்ன வயசுலேயே காணாமல் போயிருப்பாங்க. அந்த அப்பா வந்து திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பாங்க. அதனால என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ஒரு ஷோவில் 8 பேரை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அந்த டிஜே மேயர்ஸ் கிட்ட இந்த 8 பேரில் தான் உங்கள் அப்பா இருக்காங்க, உங்கள் அப்பா யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பல போட்டிகளை வச்சு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஃபினாலேல கடைசியாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுதான் இந்த கேமுடைய அடிப்படைன்னு சொல்லலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு அமெரிக்காவில் அவங்க அப்பா யாருன்னு தெரியாதுல்ல. அவங்க இந்த ஷோவை பார்க்கும்போது அவங்க மனசு நிறைய வகையில் புண்படுறதா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒருத்தருடைய ப்ரைவசிக்குள்ளே தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு கான்ட்ரவர்சியாக போச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ச்சியை ஒளிபரப்பின ஃபாக்ஸ் நிறுவனமானது நிறைய பேர் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த டிவி சீரீஸை அப்படியே நிறுத்திட்டாங்க. 3 எபிசோடோடய நிறுத்திட்டாங்க. மற்ற எபிசோட்ஸை ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபாதர்ஸ் டேல ஒரே பேக்கேஜாக ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஷோவானது மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்குள்ளாச்சு. ஏன்னா நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ள நிறைய கேள்விகளை இந்த ஒரு நிகழ்ச்சி கொண்டு வரும்னு சொல்லிட்டு இந்த ஷோவை மொத்தமாக தடை போட்டிருந்தாங்க அந்த ஊர்லேயே. அந்த அளவுக்கு மோசமான நிகழ்ச்சியாக இந்த ஒரு ஹூஸ் your daddy அப்படிங்கிற நிகழ்ச்சியானது இருந்துச்சு. சரி ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோவில் தமிழ் நிகழ்ச்சிகளோ இந்திய நிகழ்ச்சிகளோ எதுவுமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. அதை எல்லாமே நாம் இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு நீங்கள் அறம் யாதெனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நிறைய வீடியோஸ் நல்லா தான் போடுறோம், ஆனால் லைக் வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.